என்ன ஸ்கூல் லீவா? எத்தனை நாளைக்கும்?
எத்தனாலும் தெரியாது. டிவி கரண்ட் வந்தால் தான் டிவியில் தெரியும். ஃபோனும் ஒர்க் ஆகல.
அப்படியா? இப்போ இதுக்குள்ள பிள்ளைகளை வச்சு எப்படி பாடம் நடத்த முடியும்? அவ்வளோ ஃபுல்லாக ஆறாளாக ஓடுதுன்னா. ஏ அப்பா. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பைபாஸ் ரோடு. பைபாஸ் ரோடுடைய நிலைமை இப்படி இருக்குது, ஃபுல்லாக தண்ணி தான். அப்படியா? ஆ சரி, பார்த்த உள்ள பார்த்த ரோட்லேயே இடுப்பளவு தண்ணி இருக்கு போங்க. இது வந்து உச்சி மகாளி அம்மன் கோவில் தெரு. இந்த கோவில் தெருவில் பார்த்தீங்கன்னா பாவம் வீடுகள் எல்லாமே வந்து மூழ்கி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கே ஏதாவது உதவி கிடைச்சுதா? சாப்பாடு எதுவும் கொண்டு வர்றாங்களா? யாருமே வரலையா? சாப்பாடு இல்லையா? அடுத்த மழைக்கு ஆரம்பமாகுது. ஐயா, இந்த பகுதிக்கு எதுவும் சாப்பாடு இப்பாடு வந்துச்சு ஐயா?
இன்னும் கிடையாதுன்னு சொல்கிறேன்ல.
எதுவுமே வரலையா?
அது ஒரு முப்பது கிலோ அரிசி ஆக்குனானு அங்கே Thoothukudi அங்கே முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தோன்னு சொல்லிட்டான்.
ஆ சரி சரி, அப்படியா?
ஆடு கொண்டு கொடுக்குறாங்க, அவங்க வீட்டு முன்னாடி கொடுங்க.
சரி. ஆ
ஒத்த ஒரு ஆடு குடிச்சா தரவே மாட்டான்.
தரவே மாட்டாங்க. மொத்தமாக கொடுக்கக்கூடாது, வீடு வீடாக கொடுக்கணும்.
ஆமாம்,
சரி பாப்பா, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அங்கே எங்கெங்கே அமைப்புகள் இருக்குது அங்கே போய் சொல்கிறேன்.
ஒரு தடவை
சரியா?
அதை வச்சு உங்கள் பள்ளியாச்சத்துலேருந்து சோறு கொடுத்து விடுறாங்க. அதை வச்சு கேட்டதுக்கு தரம் கேட்டானு கூட எங்களுக்கு இது அவன் சொந்தக்காரன் எடுத்துக்கிறான்.
ஆ இங்கே கொடுத்துட்டாங்களா? மொத்தமாக கொடுத்துட்டாங்களோ? அப்படியா? சிவன் கோவில் தெரு. அட வீட்டில் போய் உட்காருங்கப்பா, நல்லா இருப்பியா? சிவன் கோயில் Kayalpattinathuடைய எல்லையில் இருக்கக்கூடிய கோவில் இது. அக்பர் ஷா தெரு. இந்த மழையுடைய பாதிப்பை பற்றி சொல்லுங்க.
மழையுடைய பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயசில் இத்தனை காலமாக இருக்கிறோம். ஆண்டவர்கள் இது வரைக்கும் இது மாதிரி மழையை பார்த்தது இல்லை. ஏன்னா இது மாதிரி வெள்ளக்காடானது நம்ம ஊர் இல்லை. இது மாதிரி எல்லா மொபைல்லேருந்து எல்லாமே இப்போ கட்டாகி இருக்குது. எங்கள் பின்பக்கம் போயிட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்பர் ஷா தெரு பக்கத்துலலாம்.
என்ன வக்கீல் எப்படி இருக்கீங்க? உங்க ஏரியாவில் எப்படி இருக்கு?
எல்கே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு வடக்கு பகுதியில் முட்டுக்கால் அளவுக்கு தண்ணி இருக்குது.
சரி சரி, சாப்பாடு கீப்பாடுலாம் வருதா?
ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு. சாப்பாடு அவங்கவுங்க இருக்கிற தகுன செஞ்சு சாப்பிட்டுறாங்க.
இல்லை வெளியில ஒன்றும் வரலையா?
வெளியிலேருந்து அங்கே அந்த பகுதிக்கு இது வரைக்கும் ஒன்றும் வரலை.
வரல என்ன?
இதெல்லாம் அவங்கவுங்க இருக்கிற தகுந்த சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டுறாங்க. இதுக்கு இந்த போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அந்த தண்ணீர் பந்தல் கிட்ட உள்ள பாலம் சரி செய்யப்படாததுதான். இத்தனை வருஷம் ஆகியும் அங்கே வெள்ளம் ஏற்படும்னு நல்லா தெரிஞ்சும் இது வரைக்கும் சரி செய்யப்படாததுதான் வந்து நம்ம காயல்பட்டினத்துக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பும். போக்குவரத்து இல்லை, காய்கறி வரலை, பால் வரலை, உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு காரணமே அந்த பாலத்தில் போக்குவரத்து இயங்காததுதான். அதை சரி செஞ்சிருந்தனா இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. இனி வர்ற காலத்திலேயாவது அந்த பாலத்தை எவ்வளோ உயர்த்த முடியுமோ உயர்த்தி கட்டி Thoothukudi திருச்செந்தூர் பாதையை சீர்படுத்தணுங்கிறது தான் மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையா இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, ஜசாக்கல்லா ஹை.
ஓகே, பேக் டு you. எப்படி சொல்லுங்க.
அப்புறம் என்னன்னு சொன்னால் அதே மாதிரி நம்ம அந்த பேர் சொன்ன மாதிரி நம்ம அக்பர் சார் கூடிய மேல தெருவு பகுதியில் அந்த கண்மாய் எங்கன்னு சொன்னால் அவர் சொன்னார்ல, தலைவனுடைய கண்மாய் உடஞ்சி அங்கேருந்து காலையில் நாங்கள் கண்கூடாக பார்க்கப்பட்டது. ஒவ்வொரு மீன் ஒன்று ஒன்று ஒன்றரை அடிக்குள்ள மீன்கள் வரைக்கும் அங்கே கடந்தது.
ஆஹா,
ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே வந்து இப்பவும் நீங்கள் வந்து பார்க்கலாங்க, அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. நேரடியாகவே நீங்கள் அந்த காட்சியை வந்து பாருங்கள்.
சரி. இப்போ வந்து கரண்ட் இல்லை, அங்கே வந்து வேலை நடந்துட்டு இருக்கான். அந்த டிசிடபிள்யூ பக்கத்தில் போக விட மாட்டிருக்காங்க.
வேலை நடந்துட்டு இருந்தாரு ஆண்டி நம்ம போக முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இதில் இந்த பகுதி இருந்தால் நம்மளுடைய தலைவர்
இல்லை, அங்கே டிசிடபிள்யூக்கு தண்ணி வர்றது எங்கேருந்து வருது?
அதே தான் சொல்கிறேன், தலைவாய் அந்த அங்கே க கண்மாய் ஒன்று இருக்குது, அதுலேருந்து அந்த தண்ணி வந்து டிசிடபிள்யூ மட்டும் இல்லாமல் நம்ம சைடுகள் பூரா அந்த தண்ணி கண்மாய் உடஞ்சிருச்சு.
சரி, கண்மாய் உடஞ்சதுன்னா
அந்த உடஞ்ச கண்மாய் தான் தலைவன்வாடி பக்கத்தில் உள்ள இதுதான் இங்கே நமக்கு வந்து பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. அதே மாதிரி இப்போ தலைவர்கிட்ட பேசணும், காலையில் சொன்னார், திருச்செந்தூர் பகுதியிலேருந்து எப்படியாவது ஒரு ரெண்டு ரெண்டு hour two hour to three hours வந்து எப்படியாவது கரண்ட் கொடுக்க நாங்கள் முயற்சி பண்ணுறோன்ட்டு தலைவர் காலையில் சந்திச்சதில் சொன்னார். ஆண்டவன் நமக்கு வந்து அந்த வாய்ப்பை கொண்டு தந்தான்னா மக்களுக்கு ரொம்ப ஒரு புண்ணியமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பரிமார் தெரு. பரிமார் தெருவில் தான் இந்த நிலைமையாக இருக்குது. பார்த்துங்க, ஃபுல்லாக தண்ணி. பாவம் அந்த மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அந்த தண்ணியை வந்து மோட்டரை வச்சு அடித்து வெளியேற்றணும். நகராட்சி அதுக்குள்ள முயற்சியை செய்யணும். பரிமார் தெருவுக்கும் ஆயிஷா சித்திகாக்குள்ள ஜங்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மழை நீரை வந்து ரோட்டை வந்து ரெண்டாக வெட்டி, அதை பாதியாக வெட்டி இந்த பாதையை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மழை நீர் வந்து இதில் வந்து வடிகாலுக்காக வேண்டி இப்போ இந்த ரோடை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. மற்ற வாகனங்கள் போக முடியாது. இது இப்போ நீங்கள் பார்க்குறது ஆயிஷா சித்திகா. இது வழியாக வந்து அங்கே போய் கிடக்கும் தண்ணி. அப்பாப்பள்ளி தெருவுடைய மையவாடி. இந்த மையவாடியோடைய நிலைமை எப்படி இருக்குது? ஃபுல்லாக தண்ணி தான்.
மூணு நாளாக அதிகமான மழைப்பொழிவினால் நம்ம ஊர் மக்கள் ரொம்ப அவதிப்பட்டுட்டாங்க. இப்போ ஒரு இன்டர்நெட்லேயோ சரி, அப்புறமா நெட்ஒர்க்கும் சரி, எலக்ட்ரிசிட்டியும் சரி, எந்த ப்ரொவிஷனும் இல்லாமல் ஒரு இருளில் மூழ்கி கிடக்குறோம். அந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகளுக்கும் சரியான பால், முட்டை இந்த மாதிரி விஷயங்கள் கூட நமக்கு கிடைக்கிறது இல்லை. மக்கள் ரொம்ப பரிதவிச்சு போயிட்டாங்க. Tamilnadu டில் அதிகமான மழைப்பொழிவு இருந்திருக்கு. அல்லாஹ் கிட்ட வந்து பாதுகாவல் தேடணும். எங்களுக்காக நீங்களும் துவா செய்யுங்க மக்கள் தான்.
ஆஜி பரிக்கா ஹோட்டலு. நம்ம அந்த கடையால் தான் நம்மளுக்கு பொழப்பே நடக்குது. இந்த கடையை வச்சு தான் நாங்கள் பொழப்பு பார்க்க முடியும். நாலு பேர், நாங்கள் அஞ்சு பேர் வேலை பார்க்குறோம் இந்த கடையில். இந்த கடை ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு, ஃப்ரிட்ஜு போயிட்டு, தேங்காய் மிஷின் போயிட்டு, ஒரு கிரைண்டரு போயிட்டு, அடுப்பு ரெண்டு அடுப்பு வீணாக போயிட்டு, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது.
உள்ள வந்து கரண்ட கரண்ட காலுக்கு மேல தண்ணி நிக்குது.
கர்ணகால் கர்ணகால் மேலே வரையும் தண்ணி கிடக்கு.
முட்டு முட்டளவுக்கு இருந்தது தண்ணி, இப்ப கொஞ்சம் வத்தி இருக்கு.
முட்டளவுக்கு வேறு தண்ணி கிடக்கு. இன்வெர்ட்ரு ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்து இன்வெர்ட்ரு வாங்கி அந்த இன்வெர்ட்டரும் போயிட்டு எல்லாம் போயிட்டு காக்கா. என்ன செய்யுதுன்னு எனக்கே தெரில.
பார்த்து மெதுவாக தான் அவங்களை மெதுவாக பார்த்து ஏறிப்போங்க. நகராட்சியில வந்து குப்பை அள்ளக்கூடிய பணி நடந்துட்டு இருக்கு. இப்போ நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி மழை வெள்ளம், அதனால வந்து அந்த பணிகள் தடைபட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாங்க.
கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக Kayalpatnam முழுவதும் அதுபோல சுற்றுவட்டார பகுதிகளும் தொடர்பாக முற்றிலும் காயல்பட்டினத்திலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இப்படியான ஒரு சூழலில் தொடர்ந்து பல்வேறு அமைப்புகளும் இயக்கங்களும் பல்வே பல்வேறு அமைப்புகளும் மக்களுக்கு உணவளிப்பதும் அதுபோல பல்வேறு பணிகள் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் எஸ்டிபிஐ கட்சி ஒரு இருபது நபர்களை கொண்ட மீட்பு குழுவை அமைத்து நகரங்கிலும் உணவுப் பொருட்களை வழங்குவது மட்டுமல்லாமல் பேரிடர் மீட்பு குழுவில் எல்லா பகுதியிலும் தாழ்வான பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய தண்ணிகளை அப்புறப்படுத்துவதற்கு உண்டான பணிகளையும் எல்லா பணிகளையும் செய்து வருகிறார்கள். இதுபோல நகரில் உள்ள ஐக்கிய பேரவை அதுபோல பல அமைப்புகள் இணைந்து பல்வேறு பணிகளை செய்து வருகிறார்கள். இப்போ இப்போ இப்படியான ஒரு சூழலில் நகராட்சியினுடைய முழு முழு முயற்சியில பல்வேறு பகுதிகளில் செய்யப்படுகிறது. இருந்தாலும் கூட போதி போதிய அளவிலான தண்ணி மோட்டார் போன்ற தண்ணியை வெளியேற்றக்கூடிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் பணிகள் சுணக்கமடைந்து வருகிறது. இயல்பு நிலை திருவதற்கு இன்னும் ஏறத்தாழ ஒரு ஒரு வார காலம் பிடித்திருக்கும். அதற்கு முன்பாக அனைத்து பணிகளையும் அனைத்து பொதுமக்களும் இணைந்து செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். ஆத்தூர் இங்கேருந்து வந்து நம்ம Thoothukudi க்கு செல்லக்கூடிய முன்பாக டிசிடபிள்யூ கடந்து செல்ல முடியாத ஒரு சூழலும், அதுபோல குறும்பூரை கடந்து செல்ல முடியாத ஒரு சூழலும் இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. இது அல்லாமல் கேமலாபாத்தில் வெள்ளம் புகுந்து அந்த பகுதியில் முழுவதும் தாமிரபரணி ஆற்றினுடைய தண்ணீர் திறந்துவிடப்பட்ட காரணத்தினால் அந்த பகுதி எல்லாமே துண்டிக்கப்பட்டுள்ளது. எல்லாம் இங்கே தனி தீவுகள் போல இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான சூழ்நிலை பொதுமக்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு அளித்து அதுபோல மக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் எஸ்டிபி கட்சியின் சார்பாக தனிமையாக கேட்டுக்கொள்கிறோம்.
கடை திறக்கலையா?
கணக்கு வரல.
ஏன் ஏன் கடை திறக்கல?
மாடு இல்லையே, மாடு இல்லையே, மாடு வரலையே, வர வர முடியல, கோழி வரல.
எங்கே எங்கே வரணும்?
மதுரையில் வரணும்.
சரி, இப்ப வண்டி வாகனம் இல்லையா?
மதுரை வர மர இடையில வர வாகனம் வர முடியல, ரோடு வர முடியல.
ரோட்ல வர முடியும்.
ரோடு எல்லாம் தண்ணி பாலம் உடஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆஹா அவ்வளோதான்.
வர முடியாது உட்காந்து.
அப்போ நீங்கள் எத்தனை நாள் இப்போ
இங்கேருந்து இங்கேருந்து மொய்பிள்லேருந்து போய் இறக்கணும்.
ஆ போக முடியலன்னா எல்லாம் பிளாக் ஆகி கிடக்குது எல்லாம்.
இங்கேருந்து ஓடக்கரை தாண்டி போக முடியல. பிளாக் ஆகிருக்கு. மொய்பிள்ள தண்ணி
சரி, ஃபோன் வந்துருச்சா? செல்ஃபோன்
செல்போன் ஒன்றும் டவர் ஒன்றும் இல்லையே, யாருக்கும் ஃபோன் பேச முடியலையே.
இல்லை, ஃபோன் பண்ண முடியல, கரண்ட் இல்லை, சார்ஜும் போட முடியல.
இல்லை, முடியல. கரண்ட் தான் சார்ஜ் போட முடியல.
இப்போ நம்ம நிற்கிறது வந்து சுலைமான் நகர், அதாவது மாட்டுக்குளம்னு சொல்லுவாங்க. இந்த சுலைமான் நகர், சல்லித்திரடு, மங்களாவாடி இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதி. சாதாரணமாக மழை பெஞ்சாலே தண்ணி கட்டக்கூடிய இந்த பகுதி அடமழை பெஞ்சிருக்கு, அதுவும் பே மாதிரி பெஞ்சிருக்கு. முப்பத்தி ரெண்டு மணி நேரம் இடைவிடாத மழை. தென் மாவட்டத்திலேயே அதிக அளவு மழை பதிவான இடம் வந்து Kayalpatnam. இந்த இடங்கள்லாம் எப்படி தத்தளிக்குதுன்னா, வீடுகள் ஃபுல்லாக தண்ணி, உள்ள போக முடியல, வீடுகள் ஃபுல்லாக தண்ணி, குழந்தைகள் தூங்க முடியல, கொசுக்கடி, கரண்ட் கிடையாது, பள்ளிக்கூட நோட்டு புத்தகங்கள் எல்லாமே தண்ணியில சிதறி கிடக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருக்கு. இந்த பகுதிக்கு தான் இப்போ வந்திருக்கோம். அந்த மக்கள்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உணவு தயாரிச்சிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன சேவை செய்யறாங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த பகுதி மக்களுக்கு வந்து உணவு தயாரிச்சிட்டு இருக்காங்க.
எங்கள் பகுதி தான் இருக்கையிலேயே பள்ளத்தாக்கு இடம். இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிற காயல்பட்டினத்தில் உள்ள தண்ணி எல்லாமே எங்கள் ஏரியாவில் தான் பயங்கரமாக கட்டும். இப்போ என்ன பண்ணாங்கன்னா, நேற்று வந்து கிட்டத்தட்ட சாப்பாடு தரேன்னு சொன்னாங்க, நிவாரணம்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்தது என்னமோ சாயந்தரம் நாலு மணிக்கு தான் காலையில் சாப்பாடே வந்துச்சு. அதனால் நாங்கள் அந்த சாப்பாடை வேணாம்னு சொல்லி ரிட்டர்ன் வந்துட்டோம். இப்போ என்னென்னா நாங்கள் இளைஞர்களாக சொல் நைட் நைட்டு வந்து கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கிட்ட வந்துச்சு.
நைட் எத்தனை மணிக்கு வந்துச்சு? நைட் எத்தனை
பதினோரு மணிக்கு வந்தனால யாருமே இல்லை. எங்கேயோ கொண்டு வந்த சாப்பாடு மிஞ்சிட்டுன்னு சொல்லி எங்களுக்கு கொண்டு வந்தாங்க. அதையும் நாங்கள் திருப்பி அனுப்பிட்டோம். இப்போ அதனால் நாங்கள் சுலைமான் நகர் இளைஞர்களாக சேர்ந்து இந்த சாப்பாடை நாங்கள் ஆக்கி எங்கள் பக்கத்தில் இருக்க எல்லாத்துக்குமே விநியோகம் பண்ணுறதுக்கு தான் இந்த முயற்சி.
வீடு வீடா போய் கொடுக்குறீங்களா? உங்க பகுதியில்
ஆமாம், எல்லா வீடு வீடாக போய் விநியோகம் பண்ணுறோம். எங்களுடைய சேர்ந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மாற்று சமுதாயம் அனைத்து மக்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் இதை ஆக்குறோம். குறிப்பாக நம்ம தேங்காய்பட்டினம் சாலை, மங்களாவாடி.
எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்க?
இது எங்கன்னா எங்களுடைய பக்கத்தில் இருக்கிற சல்லித்திரடு, சுலைமான் நகர், தேங்காய் பண்டசாலை, மங்களாவடி, பரிமாறு தெரு, இவ்வளோ.
இவ்வளவுக்கு நீங்க வந்து வீடு வீடா போய் கொடுத்துறீங்க.
நம்ம வீடு வீடாக நாங்களே இப்போ கொடுத்துலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
சரி, அப்புறம் வந்து யாராவது உதவி செய்யறதுக்கு முன் வந்தாங்களா? எந்த எங்க இருந்தாலும்
யாருமே இது வரைக்கும் வரல. எங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக வந்தும் ஒருத்தவங்க கூட நைட்டில் வந்து பார்க்கல. நேற்றும் வந்து யாரும் எதுவும் பார்க்கல. நாங்களாம் முயற்சி பண்ணி தண்ணியை அப்படியே வெளியே அனுப்பினோம்.
வந்து சமூக அமைப்புகள் நிறைய பரவலாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எல்லா இடங்களையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து தனிநபர்னு யாராவது வந்து உதவி செஞ்சாங்களா?
தனிநபர்னு சொல்ல போனால் ஒரு லாத்தா வந்தாங்க நேற்று வந்து ஆட்டோவில் வந்து ஜீவத்தூர்லேருந்து வந்து இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு பால், அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, வாழைப்பழம் இந்த மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸில் வந்து மாஜாக்கா வந்து அவங்க வந்து பிஸ்கெட்டு விநியோகம் பண்ணாங்க.
இதை தவிர வேற எதுவும் வந்து உதவியும் இல்லை.
இதை தவிர வேறு யாரும் வரல.
சரி, இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணி தேங்கி இருக்குது, அதை வந்து மோட்டர் வச்சு அடிக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுதா?
அது வாய்ப்பே இல்லை, இது வரைக்கும் போகலை. அது வீட்டு வாசல்ல உள்ள தண்ணி மட்டும் தான் போயிருக்கு, சுற்றி இருக்கிற தண்ணி எதுவும் போகல.
சரி, இப்போ வந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அரசாங்கத்திட்ட?
இப்போ அரசாங்கத்தில் என்ன எதிர்பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு கலெக்டர் உத்தரவு போட்டுக்கிறாங்க, அதாவது மழைநீர் வடிகால் கட்டணும்னு சொல்லிட்டு. அது இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஆரம்பிக்கலை. எங்களுக்கு அதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குன்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒவ்வொரு வீட்லையும் தேங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, சொல்ல போனோம்னா இந்த பக்கத்தில் கூட தண்ணி தொட்டியில் கூட எவ்வளோ தண்ணி கட்டிட்டு பாருங்க.
இது வந்து என்னது?
சுகாதார கேடு அதிகமாக இருக்கு.
இது வந்து நல்ல தண்ணி உள்ள வாழ்வு
வாழ்வு நல்ல தண்ணி தண்ணி திறக்கிற வாழ்வு கிட்டத்தட்ட இதுவுமே ரொம்ப மோசமாக இருக்குது. நாங்கள் இப்போ மூணு நாளைக்கு நாங்கள் சோத்தை போட்டுருவோம் கொண்டுருவோம், எங்களால் முடிஞ்சு என்னமோ பண்ணுமோ பண்ணிடுவோம். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு தீர்வுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வடிகால் வைக்கிற மட்டும்தான், மழைநீர் வடிகால் அழிஞ்சு ஓடுறதுக்கு சோறு மேட்டரில் இப்போ நம்ம எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ எங்களால் முடிஞ்சாலும் நாங்களும் பண்ணுவோம் கூட எல்லாமே பண்ணுவோம். இப்போ நாங்கள் உதவி பண்ணுறது நாங்கள் எங்களால் கை காசு போட்டு எங்களால் முடிஞ்சாலும் நாங்கள் பண்ண தான் செய்வோம். வேறு யார் உதவியணும்னு சொல்லி தந்தாலும் பொருள் உதவியாவையோ இல்லை பணமோ தந்தாலும் கூட நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடி தான். ஆனால் எங்களுக்கும் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா யாருமே வந்து வெளியே சொல்லிடுறாங்க, நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு கொடுத்துருக்கோம் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லி எங்களை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறாங்களே தவிர்த்து யாருமே செய்யலை, யாரும் வரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாத்துலேயுமே மாட்டுக்குளமா அப்படிதான் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறாங்க. ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு ஒரு அரிசி பதம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே அப்படி பார்க்கக்கூடாது. எல்லாரும் இருக்கிறாங்க. மாட்டுக்குளத்தில் உள்ள பசங்க சேர்ந்தாலும் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா எங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் நாங்கள் எங்களை எங்கள் கை காசை போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களால் முடியும், முடியாமல் ஒன்றும் கிடையாது.
ஆனா வந்து மிகப்பெரிய
தர நல்ல உள்ளவங்க தராங்க, எங்களுக்கு தர நல்ல உள்ளவங்க தராங்க.
சாப்பாடு நீங்க சமாளிச்சுக்கிடுவீங்க, பசி பட்டினி இல்லாம நீங்க போட்டுக்கிடுவீங்க. அதே சமயம் வந்து நிரந்தர தீர்வு
எங்களுக்கு நிரந்தர தீர்வு அந்த வடிநீர் வடிகால் அமைக்கிற மட்டும்தான். இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஆரம்பிக்கவே இல்லை. நீங்க அங்கெல்லாம் வந்தீங்கன்னா கை குழந்தையோட கை குழந்தையோட உள்ள வருஷம் வருஷம் இதான் இப்போ வரைக்கும் கை குழந்தையோட உட்கார்ந்துருக்காங்க, கட்டிங் மேல உட்கார்ந்துருக்காங்க.
வருஷம் வருஷம்
அதாவது அவங்க வந்து பண்றாங்க, மழை நேரத்துல மட்டும் தான் வந்து கொஞ்சம் மேக்கப் பண்ணி ஜேசிபி வச்சு அதை அடிச்சு விட்டு போறாங்க. அதுக்கு
இன்னும் ஒன்னே சொல்லிடுறாங்க, இன்னும் ஒன்னே சொல்லிடுறேன். அதாவது இப்ப தனியார் நிலமாவே ஒரு இடத்துல இருந்தாலும் ஒரு பொது சேவைக்குன்னு சொல்லும்போது கொடுக்குற தப்பு கிடையாது. அதுவும் ஒரு பொது நிலமாவே இருக்கு. நான் மென்ஷன் பண்ணல, அது யாருக்கும் அவங்களுக்கு தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி ஓடுது, தண்ணி ஓடணும், ஒரு வாய்க்கால் போடணும், மக்களுக்கு உள்ள தண்ணி இல்லாமல் வெளியே போகிறது தாங்க வந்து இடம் கேட்டால் கூட அது இது எங்களோட இடம், நாங்கள் எப்படி தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்ன நியாயம்னு எங்களுக்கும் தெரியல. அதுவும் இத்தனைக்கு அது தனிப்பட்ட நபரோட கிடையாது, பொது இடம், பொது நிலத்தோட தான். அது கூட தர மாட்டேங்கிறாங்க. இத்தனைக்கு அவங்க ஏரியால இருந்து எல்லா ஏரியாவோட தண்ணி நாங்கள் வாங்கி வைக்கிறோம். எல்லா ஏரியாவோட தண்ணி எங்களுக்கு தான் வருது, எங்களுக்கு தான் வந்து கெட்டுது.
இங்கே தான் வந்து ஏன்னா தாழ்வு.
இந்த தண்ணியை வந்து அங்க வெளியே விடுறதுக்கு இடம் தர மாட்டேங்கிறாங்க. அப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க எல்லா இடத்தையும் நாங்க அடைக்கவா? எங்கெங்க சுத்தி சுத்தி இடம் வருதோ அந்த தண்ணி மாட்டு குளத்து வர தண்ணி நாங்க அடைச்சா என்ன ஆகும்? உங்க இடத்துல தான் தண்ணி நிக்கும். நாங்க அப்படி பண்ணல, எல்லாருக்கும் தண்ணி ஓடணும், எங்களுக்கும் தண்ணி ஓடணும். அதே மாதிரி நாங்க எங்களுக்கு மட்டும் போகணும்னு நினைக்கல, சளித்திரட்டுக்கும் அவங்களுக்கும் போகணும். அவங்களும் மனுஷ மக்கள் தான், எங்களை மாதிரி தான் அவங்களும் மனுஷங்க. நாங்க மொத்தமா திறந்துன்னு வைங்களேன், அவங்க வீட்டுக்குள்ள போயிடும். அப்ப அவங்க மனுஷங்க இல்லையா? நாங்க மட்டும் நல்லா இருந்தா போதுமா? அவங்க நல்லா இருக்க வேண்டாமா? அப்ப அவங்களுக்கு தேவையானதை பண்ணணும். எல்லாத்தையும் நாங்க பண்ணுங்கன்னு தான் சொல்றோம். யாருமே எங்களை கண்டுக்கிறது இல்லை. நாங்களும் காலங்காலமா நாங்க வருஷம் வருஷமா போய் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதுதான்
இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்போ நம்ம வந்து தண்ணி இருக்குது, எங்க ஏரியால தண்ணி கட்டி கிடக்கு அப்படின்னு சொல்ல போனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏன் குளத்துல வீடை கட்டியிருக்கீங்க, குளத்துல வீடை கட்டினா தண்ணி வரத்தான் செய்யும் அப்படின்னு இந்த சிம்பிள் விஷயத்தை எல்லாமே ப்ராப்பர்ட்டியா இருக்கு.
பட்டா போட்டு தந்து தானே இருக்காங்க.
குளத்துல வீடு கட்டினா இவ்வளோ ப்ராப்பர்ட்டி எப்படி தருவாங்க? கவர்மெண்ட்லேருந்து லைன்லேருந்து எல்லாம் வச்சிருக்காங்க, போஸ்ட்லேருந்து எல்லாம் இருக்குது, எப்படி தருவாங்க? அப்போ குளத்துல வீடு கட்டினா ரோட்டை எடுத்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உள்ளே வந்து பாருங்க எவ்வளோ ஆழம் இருக்குன்னு. எங்களோட சேர்ந்து நீங்களும் நினைங்க வாங்க.
எங்களோட சேர்ந்து நீங்களும் நினைங்க, நனையத்தான் தயாராக இருக்காங்க. கச்சை கட்டணுமோ?
நான் எடுக்கவா? நீங்க போறீங்களா?
போங்க போங்க, அப்படியே போயிட்டுறீங்க.
இல்ல கிளியர் இருக்குமா?
குழியா?
நெஞ்சு அளவுக்கு தண்ணி கிடக்கு.
டேய் அப்பா,
இதுக்கு மேல போக முடியாது. இங்கே பாத்தீங்கன்னா இங்கேயே இவ்வளோத்துக்கு ஆழம் இருக்குது. விற்க
இன்னும் மேல போனா நெஞ்ச அளவுக்கு தண்ணி ஆயிரும், குளிக்க தான் செய்யணும். குளம் தான் கட்டி கிடக்கு.
போதும் காக்கா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க கம்மி தண்ணி, கொஞ்சம் கம்மி. மழை பெஞ்ச அன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளோத்துக்கு இருந்துச்சு. இப்போ அந்த கடைக்காரில் கொஞ்சம் வெட்டி விட்டனால தண்ணி அப்படியே ஓடிடுச்சு.
ஆமா,
இன்னும் மழை வந்துச்சுன்னா மறுபடியும் அதே மாதிரி தான் வரும். எங்களுக்கு நைட்ல இருந்தனால எந்த வீடியோ எடுக்க முடியல.
இனி மழை வர வாய்ப்பு இருக்கு கொசு தொல்லை பயங்கரமா இருக்குது.
வீடியோ தருவோம்.
ஆமா, கொசு தொல்லை கண்டிப்பா இருக்கும்.
கொசு பயங்கரமா இருக்குது.
சின்ன பிள்ளைலாம் வீட்டுல வைக்க முடியல காக்கா.
பச்சை மக்கள் இருக்கிற இடம் இது. உண்மையிலேயே சொல்ல உங்க வீட்டு மக்கள் மக்கள் இல்ல, எல்லா மக்களும் மக்களும் தான்.
பெருமை சொல்லக்கூடாது. சாக்கடையா தான் வரும்.
ஏன்னா மாலையே கேட்கும் இருக்கிற சேஃப்டி இப்படி தான் கேட்கும்.
வடிகால் வடிகால் வேணும் கண்டிப்பா.
வடிகால் கட்டி தரேன் கட்டி தரேன்னு சொல்லிட்டு இன்னும் தான் கட்டிட்டு
அது எப்போ வராங்கன்னா அந்த ஓட்டு கேட்க வர டைம்
கரெக்டா ஓட்டு கேட்கற டைம்ல வந்து கேக்குறாங்க, சொல்லிடுறாங்க உங்களுக்கு கரெக்டா தண்ணி போறதுக்கு எல்லாம் செஞ்சு தரேன்னு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்க யாருன்னு கேட்காங்க.
இன்னும் தான் செஞ்சிட்டு இருக்காங்க.
பாப்பா இப்படி அடமழை விடாத மழையா அடிச்சுக்கிட்டு இருக்குது. வயசாளி எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு கிழவன்னு உள்ளுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். காலையில் பக்கத்து வீட்டில் கொண்டு போய் ஒரு நாள் தான் வச்சுருந்தோம். அடுத்தவங்களுக்கு ஒரி கொடுக்க கூடாதுன்னு நேற்று பசங்கள்லாம் சேரை போட்டு கொண்டு வந்துட்டோம். வீடு ஃபுல்லாக தண்ணி எல்லாமே மிதந்து கிடந்து வயிற்றுக்கு வாய்க்கு இல்லாமல் நாங்களும் ஒன்றும் இல்லாமல் கிடந்துக்கிறோம். இந்த பச்சை பிள்ளைகளுக்கு பால் தண்ணி இல்லாமல் கிடந்து சாகுறோம் அப்பா. எங்களுக்கு இது இந்த வடிகால் எங்களுக்கு எப்படியாச்சும் இந்த தண்ணியை முடித்து ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு அந்த ஒன்றையும் செஞ்சு தந்துருங்க. எங்களுக்கு வருஷம் வருஷம் இதுதான் எங்களுக்கு நிலைமை.
உங்களுக்கு வயசாயிட்டு சொல்லி வயசாயிட்டு
ஆ நாங்களும் சொல்லி சொல்லி எங்களுக்கு வயசாகி போச்சு. கொசு தொல்லை தாங்க இலையில எங்கனால.
எப்படி வருது பாருங்க. இப்படிலாம் வந்து
பாருங்க.
நேற்று இதை விட அதிகமாக வந்திருக்கு மேடம்.
குற்றால அருவி மாதிரி ஓடிச்சு.
இவ்வளவு நேரத்து தண்ணி ஓடுது.
நாங்க ரிசீவர், நாங்க ரிசீவர், சென்டர் எல்லாமே அங்க இருக்கிறாங்க.
நாங்க தான் சேவை பண்றோம். அடுத்த தண்ணிலாம் சேர்த்து
இந்த மழைநீர் வந்து அந்த மேட்டு பகுதியிலிருந்து வந்து இந்த இடத்துல வந்து கலக்குது. இங்கே தான் போகுது. நேராக போகணும்னு சொன்னால் மாட்டுக்குளம், அதாவது இந்த சுலைமான் நகருக்குள்ளே தான் போய் நிரம்புது.
இது மாட்டு வந்து பக்கத்துல தான் இருக்குது.
சரி,
கொச்சா திருவும் பீனாமில எல்லா தண்ணியும் இங்க ஃபுல்லா மண் இங்க தான் வருது.
பாருங்க, மறுபடியும் சொல்றேன், அந்த தண்ணி எப்படி போகுது பாருங்க.
பாருங்க, பாருங்க, தண்ணி எப்படி போகுது பாருங்க.
இங்க உள்ள தண்ணி
இப்படி கிடந்தா எப்படி மக்கள் எங்க கிடக்கும்?
தான் வருது.
இன்னும் ஒண்ணு இல்ல. அந்த பையன் கஷ்டப்பட்டு பவுண்டேஷன் போட்டிருக்கான். அதை எப்படி முங்குது பாருங்க. அது அந்த பவுண்டேஷன் பாருங்க, நேற்று முந்தாந்து எப்படி பாருங்க, அது முங்கிட்டு அப்படியே.
அடமழையில தான் கல்யாணமே பண்ணியிருக்காங்கன்னா.
இந்த அடமழையில தான் கல்யாணமே பண்ணிருக்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க. இல்ல, கல்யாணத்துல தான் அடமழை பெஞ்சுது.
பா கல்யாணத்துல அடமழை பெய்யுதா?
ஆமா, டீட்டெயில் தெரியாது இல்ல.
ஆமாம். இல்லை, இப்போ பார்சல் போட்டாச்சு, அவங்க கிளம்பிட்டாங்க. எங்கே போறியா?
உள்ள சாப்பாடு மக்களுக்காண்டி கொடுக்க போறாங்க.
எந்த எந்த இடம் எந்த இடம்? சரி கிளம்புங்க. ஓகே, அல்லாஹ் உங்க ஓகே, வெரி குட், போயிட்டோம். வெரி குட் வெரி குட், போயிட்டோம் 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 போயிட்டோம். இதை வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னாங்க, அதையும் மீறி நான் தான் எடுத்திருக்கேன். ஏன்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய சேவை அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அவங்க வந்து கை காசை பிரித்து அந்த கை காசு மூலமாக தான் என்ன செய்கிறாங்க, இந்த பகுதி மக்களுக்கு உணவு வழங்கிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்க வேண்டாம் அப்படின்னாங்க, அதையும் மீறி நான் தான் எடுத்துட்டு இருக்கேன். மழை நீரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி இந்த பகுதி சுலைமான் நகர் இளைஞர்கள் வந்து இந்த உணவு தயாரித்து வீடு வீடாக கொண்டு போய் வழங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். இப்போ வந்து இது சல்லி திரடும்பாங்க, இந்த சல்லி திரடுல தான் வந்து இப்போ கொடுக்க போயிட்டு இருக்காங்க. இப்போ நகராட்சியுடைய துரித நடவடிக்கைன்னு என்ன எடுத்துட்டு இருக்கீங்க காக்கா?
அஞ்சு ஜேசிபியை வச்சு தண்ணியை வந்து நம்ம வெளியேற்றிட்டு இருக்கோம்.
எந்தெந்த பகுதியில எல்லாம்?
உச்சிமாலையம்மன் கோயில் தெருவு, காட்டுத்திக்கா தெருவு,
பேசுனா ஓல்ட பேசுங்க.
நம்ம கோமாள் தெரு பக்கம், இது எல்லாம் வந்து கம்ப்ளீட்டான தண்ணிகள் நிறைய பாய்ச்சிருக்கனால அந்த பக்கம் உள்ள வெட்டி விடுறதுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்னைக்கு வராங்க ஓட்டு கேட்க எப்போ வராங்க? அதுக்கப்புறம் யார் வந்தாங்க? அதுக்கப்புறம் யாரும் வந்தாங்க?
சிவன் கோயில் தெருவு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
தைரியம் யாருன்னு பேச்சு கூட தைரியம்
இப்போ இதை முடித்ததுக்கப்புறம் இனி பைபாஸ் ரோட்டில் இருக்க தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்காக வேண்டி நம்ம வெளியே பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஏக்கம் அந்தந்த வேலைகளை அவங்கவுங்க சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. செய்யலைன்னு இல்லை, எல்லா தொண்டு நிறுவனமும் செஞ்சிட்டு இருக்காங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்ன என்ன செய்யணுமோ, மருத்துவம் அது இதெல்லாம் பண்ணுறது, எலக்ட்ரிக்கல் போலுகளை பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கு ஜேசிபி கொடுத்து அது போலுகளை நட்டிகிட்டு இருக்கோம். மற்றபடி வேறு என்னென்ன தேவைகள் வருதோ வந்தால் எந்தெந்த குறைகளை நிவர்த்தி பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி, அரசாங்கத்திட்டேருந்து ஏதாவது உதவிகள் இந்த பகுதி மக்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்களை நம்பி வரும், கண்டிப்பாக வரும். இனி அந்த அதில் இருந்து ஒரு நூற்றி இருபது அரசு அதிகாரிகள் வந்து இங்கே நம்ம Kayalpattinathuku வருகை தர இருக்காங்க. அவங்க வந்து எல்லா இது இடத்தையும் வந்து பார்வையிடுவாங்க.
இப்போ அவங்க வர்றதுக்குள்ள மழை நீர்லாம் வடிஞ்சு போயிருமே.
பார்வையிட்டு
அப்புறம்
வடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, யார் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த வீடியோ கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை செஞ்சுக்கிறோம். அது ஒரு ஃபோட்டோ இருக்குது. நம்மளுடைய இதுகளை வந்து அதிகமான மழை பெஞ்சதுனால அந்த ரெக்கார்டும் பதிவாயிருச்சு. அதனால எல்லா நிவாரணமும் அது கிடைக்கிறதுக்கு நாங்கள் க அரும்பாடுபடுவோம் கண்டிப்பாக.
யாரும் அமைப்புகள் கொடுக்குறாங்களோ?
தெரியல.
ஆ, ஒரு நிமிஷம் கேளு. இது என்ன ஏதாவது அமைப்புல இருந்து செய்யறாங்களா, தனிநபர் செய்யறாங்களா?
பண்றதா இது வரைக்கும் எத்தனை உணவு கொடுத்துருக்கீங்க?
எந்த பொது அமைப்போ கிடையாது.
எத்தனை பொருள் கொடுத்துருக்கீங்க?
முந்தா நைட்டு ஒரு முந்நூறு பேர் கொடுத்தோம். நேற்று ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கொடுத்தோம் ரெண்டு வேளை சாப்பாடு. இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு காலையில கொடுக்குறோம். ஐ மீன் ஆஃப்டர்நூனு லஞ்சு நைட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர் கொடுக்குறோம். இன்ஷால்லா நியத்து வச்சிருக்கோம். துவா செய்யுங்க, நல்லபடியாக எல்லா மக்களும் சேரணும். எதா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க, வந்து எல்லாத்தையும் கலந்துக்க சொல்லுங்க.
ஆமீன்.
வாலண்டியர்ஸாக தேவைப்பட்டு பண்ணிட்டு இருக்காங்க பசங்க எல்லாருமே. துவா செய்ய சொல்லுங்க எல்லாத்தையும். அதுதான் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப நன்றி காக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்ல சந்தோஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, உங்க பேர் என்ன? அஜயா. எங்கேருந்து வர்றீங்க? பூந்தோட்டம். சாப்பாடு வாங்கியாச்சா? எத்தனை பாக்கெட்டு? எத்தனை பாக்கெட்டு? ஆறு பாக்கெட்டு போதுமா? சரி, ஓகே. ரொம்ப நன்றிம்மா. வீட்டில் எப்படி தண்ணி நிறைய இருக்கா? ஃபுல்லாக தண்ணி இருக்கா பூந்தோட்டத்துலையா? சரிம்மா. சாப்பாடு வாங்கிட்டீங்கல்ல? ஓகே, ரொம்ப நன்றிம்மா. அதாவது இனம், மதம், மொழி பாகுபாடு இல்லாமல் அனைத்து மக்களும் வந்து உணவு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ பார்க்குறது வந்து புறநகரில் உள்ள மக்கள் தான் வந்துட்டு இருக்காங்க, இந்த உணவு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து Kayalpatnam புதிய பேருந்து நிலையத்துடைய நிலையை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சுற்றி வர தண்ணி, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு இதை பற்றியே கண்டுபிடிக்கலாம்.
அதாவது இன்றைய தினம் என்னென்னா, நம்ம ஜீலானி பள்ளியிலேருந்து ராமத்துல்லா லெப்பப்பாவும் அவங்களுடைய லெப்பப்பா பண்ணையின் சார்பாகவும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இன்னைக்கு சாப்பாடாக்கி ரெண்டு சட்டியை மூணு சட்டியை சாப்பாடாக்கி கொடுக்குறாங்க.
எல்லாருக்கும் புறநகர், அதாவது
புறநகர் மக்களுக்கும் மெயினாக வந்து தட்டாக்குடி பகுதி அனைத்து சமுதாய மக்களுக்கும் கொடுக்குறாங்க.
அனைத்து அனைத்து சமுதாயமா? சரி
அதில் நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம். மக்கள் வாங்கி கொண்டிருக்கிற காட்சிகளை நீங்கள் காணலாம்.
அக்கா, சாப்பாடு பாட்டி சாப்பாடு வாங்கிட்டீங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம். பாதுகாப்பாக வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
கொடுத்தாங்களா? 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 மீன்களுக்கு அப்புறம்
மஸ்ஜிதுல் ஜீலானி.
எல்லாருக்கும் ஜீலானி பள்ளியை காட்சியை பாருங்க. இந்த இந்த கஷ்டமான ஒரு நிலையும் அவங்க கொடுக்குறாங்க.
ராஜா, என்ன சாப்பாடு கிடைச்சிச்சா? ஹலோ, சரி, ஓகே. ஒரு நேரத்து சாப்பாடு ஒழுங்கா இருக்கட்டும். என்ன சரி,
சீக்கிரம் வாங்க, வாங்க வாங்க, இந்தாங்க குடிங்க. இல்லை இல்லை இல்லை, ஒரே ஒரே ஆளுக்கு தான். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து ஜீலானிப்பள்ளி வெள்ள பாதிப்பால் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஜீலானிப்பள்ளியில் வச்சு இப்போ இப்போ ரெண்டு சட்டி சாப்பாடு ஆக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்கள் பெண்கள் அனைத்து சமுதாய மக்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து இல்லைன்னா ஜீலானிப்பள்ளி லெப்பப்பா பள்ளி தரப்பில் நாங்கள் இந்த ப பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அனைத்து மக்களும் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தேவைப்பட்டால் நாங்கள் மீண்டும் இந்த சேவையை தொடரும் தொடரும் என்பதை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இது வரைக்கும் எத்தனை பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க?
இதுவரையில் நம்ம கடைக்கு ஒரு இரநூறு இரநூறு இரநூத்தி ஐம்பது பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க.
எத்தனை பேர் வரைக்கும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு?
ஒரு அறுநூறு பேருக்கு நாங்கள் பட்ஜெட் போட்டிருக்கோம்.
சரி, இது வந்து இன்னைக்கு மட்டும்தானா இல்லை தொடருமா?
இன்ஷால்லா எங்கள் மெம்பர்கள் சொல்கிறாங்க, இதை கண்டினியூ பண்ணுங்க, செய்யுங்க, மக்கள் கொடுப்பாங்கிறாங்க, புனிதமான காரியம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் இதை கண்டினியூ பண்ணுவோம். நாளைக்கோ நாளை மறுநாளோ நம்ம எங்கள் மக்கள் மெம்பர்கள்ட்ட கேட்டு நாங்கள் இதை வேலை செய்வோம். அதில் லெப்பா இப்போ ஜீலானிப்பள்ளி லெப்பப்பா பண்ணி நிர்வாகிகள்கிட்ட கேட்டு நாங்கள் இந்த வேலையை ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். துவா செய்யுங்க. கிட்டத்தட்ட இப்போ இப்போ seventy five percent eighty percent மாட்டு மத சகோதரர்கள்.
சகோதர சமுதாயம் ரொம்ப நல்ல ஒரு உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க. அல்லாஹ் இதுக்குள்ள கூலியை தருவாங்க.
ஆமீன் ஆமீன். நல்லா துவா செய்யுங்க, எங்களுடைய சேவை தொடர்ந்து நல்லபடி துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த பகுதியில் பெரு வெள்ளம், மக்கள் சமைக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. அதுக்காக ஜெயலானி பள்ளியிலிருந்து மனித நேயத்தோட மதங்களை பற்றி பார்க்காம மக்கள் அனைவருக்கும் வயிற்றுக்கு உணவளிக்கும்படி இங்குள்ள நிர்வாகம் முடிவு பண்ணி இது சப்ளை பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இதே மாதிரி எல்லா பள்ளிவாசல்லையும் பண்ணணும்னு அன்போட கேட்டுக்கிறேன்.
அதாவது அந்தந்த பகுதியில் அவங்கவுங்க இந்த மாதிரி சேவை செஞ்சாங்கன்னா அந்தந்த மக்களுக்கு உதவும் கிடைச்சிரும்.
அதாவது இவங்க வந்து அக்பர் ஷா தெருவில் ஒன்றாம் தெருவில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஒன்று ரெண்டு மூணு இதில் இருக்கிற பேசிமான் வீடு ஒரு தெருவுக்காக வேண்டி எந்த தெருவுக்கு கொண்டு போறியோ அக்பர் ஷா மூணாம் தெருவுக்காக வேண்டி வந்து
இப்போ அங்கே சொன்னாங்கல்ல சாப்பாடு எதுவும் வரல அப்படின்னாங்கல்ல, சாப்பாடு எதுவும் வரல அப்படின்னாங்கல்ல,
ஆ அது ஒரு பகுதிக்கு ஏர்டெல் பாஷா கொண்டு போய் இருக்கிறார்.
இப்போ கொண்டு போகிறாங்க.
இது அக்பர் ஷா மூணாவது தெருவுக்காக வேண்டி ஜெயலானி பள்ளியிலேருந்து பத்து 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 சாப்பாடு அவங்க கொடுக்குறாங்க.
ஓகே, இந்த சாப்பாடு எந்த பகுதிக்கு போகுதுண்ணே?
ஆசாம் தெருக்கு.
ஆசாம் சார். சரி, ஓகேண்ணே, ரொம்ப நன்றி. வெள்ளக்காடாக காட்சியளிக்கும் Kayalpatnam. இது காயல்பட்டினத்துடைய ஆரம்ப இடம்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு. இந்த பைபாஸ் ரோடை தாண்டி அந்த ஆறும்நேரியில் இருக்கக்கூடிய டிசிடபிள்யூக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரிகார்டு, அதாவது செக் போஸ்ட், அந்த செக் போஸ்ட் வரைக்கும் தான் ஆட்களை விடுறாங்க. அதுக்கு மேலே விட மாட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் தாமிரபரணி திறந்து விட்டதுனால அங்கே தண்ணி வந்து அறுத்துக்கிட்டு ஓடுது அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆள் மூழ்கும் அளவுக்கு வந்து தண்ணி ஆறா பாயுது. அதனால் அந்த பகுதிகளில் போய் நான் என்னால் காட்சிகளை எடுக்க முடியலை. காரணம் என்னென்னா இதோட ஸ்டாப் ஆகிட்டேன், இதுக்கு மேலே போக முடியல. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஓட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பேரிடர்லேருந்து Kayalpatnam மீண்டு வர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திங்க. குறிப்பாக வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து பேனிக் ஆக வேண்டாம். ஓரளவுக்கு நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்குது. மழை இல்லை, அதே ஒரு பெரிய நன்மை. மழை இருந்ததுன்னா இன்னும் சீரழிவாக தான் இருக்கும். ஆனால் மழை இல்லாதது வந்து ஒரு பெரிய ஒரு, இன்னைக்கு காலையிலேருந்து மழை இல்லை, கொஞ்சம் வெயில் அடித்து இப்போ வந்து மேகமூட்டமாக தான் இருக்குது. அதனால் அது வந்து ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு நன்மையாகவே அமையுது. இன்ஷா அல்லாஹ் இந்த பேரிடர்லேருந்து மக்கள் எல்லாம் மீண்டு வரணும். நீங்களும் தைரியமாக இருங்க. தொலைத்தொடர்பு எதுவுமே கிடையாது. வாட்ஸ்அப்பு, ஃபோனு எதுவுமே, செல்ஃபோன், பக்கத்து வீட்டில் கூட ஃபோன் பண்ணி என்ன நிலைமைன்னு கேட்க முடியாத அளவுக்கு சுற்றி வர தண்ணி இருக்குது. இந்த சூழல்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் மக்களையும் நம்மையும் பாதுகாப்பான் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.